கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 1 நாளாகமம் 16:27. மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்தில் மகிமையும் கனமும் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவருடைய ஸ்தலத்தில் இருக்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் நாம் எழுந்து அவருடைய பாதத்திலே நாம் கடந்து வரும்போது அவருடைய சமூகத்திலிருந்து மகிமையும் கனமும் நம்மை சூழ்ந்துகிறது. நாம் அவரை தேடுகிற ஸ்தலத்திற்கு நாம் செல்லும்போது வல்லமையும் மகிழ்ச்சியும் நம்மை ஆட்கொள்கிறது. எனவே ஒவ்வொரு நாளும் நாம் நம் தேவனாகிய கர்த்தருடைய பாதத்துக்கு கடந்து வருவோம். அவருடைய சமூகம் எத்தனை இன்பமானது. அந்த சமூகத்தில் நாம் நம்முடைய அனைத்து காரியங்களையும் நாம் இறக்கி வைக்கும்போது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்விலே நமக்கு மகிமையும் கனத்தையும் கொண்டு வருகிறாய், கடந்து வருகிறார். எனவே அவருடைய சமூகத்தில் சென்று நாம் துதிப்போம். தேவனிடத்திலிருந்து மகிமையும் கனத்தையும் நாம் பெற்றுக்கொள்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.